மனதை கவரும் பஞ்சதந்திர கதைகள், உங்களை சிரிக்க வைக்கும் வேடிக்கை கதைகளுடன் இணைந்து பயணிக்க வாங்க namba minmini kathaigal சேனலுக்கு. ஒரு சிறிய meenin kathai. வாங்க குட்டீஸ், கதைக்குள்ள போலாம். குளிர்ந்த நீருடன் இருக்கும் பெரிய சமுத்திரத்தில் ஒரு சிறிய குட்டி மீன் இருந்தது. அதன் பெயர் மின்னி. அது வெகு நேரமாக சமுத்திரத்தின் எல்லைகளை காண விழைந்தது. நான் எப்பொழுது பெரிய மீனாக போகிறேன் என்று அம்மா மீனிடம் அடிக்கடி கேட்கும். அம்மா மீன் சொன்னாள், நீ விடாமுயற்சி செய்தால் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டால் ஒரு நாள் நீ பெரிய மீனாக வளர்வாய். அன்னைக்கு மின்னி நீச்சல் செய்ய தொடங்கியது. அது பெரிய அலைகளை சந்திக்க தயங்கவில்லை. ஒரு நாள் அது ஒரு பெரிய ஆமை சாமியை சந்தித்தது. சாமி, நான் ஒரு பெரிய மீன் ஆகணும், என்ன செய்யலாம் என்று மின்னி கேட்டது. ஆமை சாமி மெதுவாக சிரித்துவிட்டு சொன்னது, சீக்கிரம் வளர தேவையில்லை. உண்மையான பலம் என்பது அறிவும் நம்பிக்கையும் தான் மின்னி. ஆமை சாமியின் வார்த்தைகளை மனதில் வைத்துக்கொண்டு பயணம் செய்ய தொடங்கியது மின்னி. அது பல தோழர்களை சந்தித்தது. புதிதாக பலவற்றை கற்றுக்கொண்டது. ஒரு நாள் ஒரு சிறிய மீன் அங்கு இருக்கும் புல்களின் நடுவே மாற்றிக்கொண்டு தவிர்த்தது. அதை பார்த்த மின்னி அங்கே சென்று அந்த மீனுக்கு உதவியது. மின்னி தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த மீனை பாதுகாப்பாக மீட்டெடுத்தது. அப்பொழுது எல்லோரும் சொன்னார்கள், மின்னி, நீ இப்பொழுது பெரிய மீன். உன் அறிவும் உதவியும் அனைவருக்கும் பயனாக இருக்கிறது. மின்னி மகிழ்ச்சியடைந்து புரிந்து கொண்டது. பெரிதாக இருக்க வேண்டும் என்றால் நம்பிக்கையும் அறிவும் இரண்டும் முக்கியம்.